வணக்கம்.
ஆனால் உனக்கு ரொம்ப பிடிவாதம் கோகுல்.
ம் என்னாச்சு?
ம் உன்கிட்ட நான் அவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன், அடுப்புக்கிட்ட வராதேன்ட்டு.
ம்
உனக்கு ரொம்ப பிடிவாதம். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் போய் டாக்டர் மேடம் கிட்ட சொல்ல போகிறேன், கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்.
Yeah, you can come. உலகத் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து ஒரு சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். இந்த சிக்கன் பிரியாணியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா, இந்த சிக்கன் வந்து நான் மேரினேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து குக்கரில் மிக்ஸ் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த மேரினேஷன் இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு நீங்கள் செய்யும் பொழுது, பிரியாணி பண்ணும் பொழுது என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொன்று, அந்த மசாலா வந்து டைரெக்டாக இதில் வந்து ஊறி இருக்கிறதுனால சிக்கனும் ரொம்ப ஜூஸியாக டேஸ்டியாக இருக்கும். வாங்க நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு தயிர், அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அடுத்தது இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு. ஏன்னா நம்ம திரும்ப பிரியாணிலையும் போடுவோம். நெக்ஸ்ட்டு ஒரு பிஞ்சு மஞ்சள், ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு தனி மிளகாத்தூள், ஜஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா. இது வந்து வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. இதில் என்ன இருக்குன்னா, இந்த கரம் மசாலா பட்டை, லவங்கம், ஜாதி பத்திரி, கல்பாசி, சோம்பு, இந்த மாதிரி இதர ஐட்டங்கள் எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணி அரைச்சிருக்கேன். அதனால் இது வந்து அரைச்சி இதனுடைய இது வந்து நான் நெக்ஸ்ட் டைம் அரைக்கும் போது ஒரு வீடியோ போடுறேன்.
இது ஒரு தனியாக வீடியோ போடுறோம்.
இது வந்து அரைச்சி குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கெட்டு போகாது, தண்ணி விடாது.
இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி நம்ம பிரியாணியை வதக்கிறதுக்கு முன்னாடி இது அது வரைக்கும் ஊறினாலே சூப்பராக இருக்குங்க.
அரிசி ஊற வச்சிங்களா?
இந்த மெத்தடில் அரிசியும் ஊற வைப்போம். பிரியாணி வந்து இப்போ நம்ம வதக்குறோம் இல்லையா, வெங்காயம் எல்லாம் வதக்கி இஞ்சி பூண்டு தொக்கு, அப்புறம் வந்து புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு எல்லாம் முடிக்கிறது வரைக்கும் இதை வந்து ஊறிச்சுன்னா ஒரு கால் கி கால் மணி நேரம் ஊறினா கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
கொத்தமல்லி தழை.
இப்படி வந்து இதை வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போ பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்குதே. ஓகேங்கப்பா, இப்போ நம்ம குக்கர் வைப்போம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி எம்எல் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் பத்தாது, ஓகேங்களா? எனக்கு தேர்ட்டி எம்எல்ன்றது வந்து இந்த கார்னர் வரைக்கும் எண்ணெய் போச்சுன்னா அது ஒரு தேர்ட்டி எம்எல் கணக்கு. இன்னொன்று, நான் வந்து ஸ்கின்லெஸ் சிக்கன் வாங்கினதுனால அதில் வந்து உங்களுக்கு அந்த ப்ரோட்டீன் கண்டென்ட் கிடைக்காது உங்களுக்கு. இது இப்போ வந்து எண்ணெய் மட்டும் ஊற்றியிருக்கேன்.
ம். கொழுப்பு கிடைக்காது.
நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணல. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் நான் டக்குன்னு சொல்கிறேன், ரைட்டுங்களா? ரெண்டு பிரிஞ்சி இலை, பெருசாக இருந்தால் ஒன்று போடுங்க, சின்னதாக இருந்தால் இது மாதிரி ரெண்டு போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், ஓகேங்களா? அந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது
ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம்.
வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். அதே மாதிரி தக்காளி ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு, நீங்கள் வெயிட் போட்டு எடுத்துக்கோங்க. புதினா வந்து ஜஸ்ட்டு ஒரு மூணு விரல் அடங்குற மாதிரி தான் எடுத்து போடுவேன்.
ம்.
இந்த ஜஸ்ட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வச்சுருக்கேன், ஓகேங்களா? அதே மாதிரி கொத்தமல்லியும் ஒரு மூணு விரல் அடங்குற மாதிரி, ரைட். பச்சை மிளகா ஒரு மூணு தான் போடுவேன் அதில், சும்மா ஷோக்காக ஒரு நாலு வச்சுருக்கேன், சரிங்களா?
ம்.
முக்கியமாக ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பட்டை, மூணு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு லவங்கம், இவ்வளோதாங்க இதுக்கு மசாலா. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தொக்கு. ரைட், இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போது இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டோம். நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நெய்யை நம்ம இங்கே போட்டுடுறோம். இப்போ இவங்க கொதிக்கிற வரைக்கும், எண்ணெய் சூடாகிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ஆ இப்போ ப்ளே ஆயிடுச்சு.
ஆ சரி
பாஸ் ஆகல, ப்ளே தான் ஆகுது. ப்ளே பண்ண இது ஆகுது.
சரி அப்போது
ம் இப்போ வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. நீங்கள் வந்து டக்குன்னு அதை ஊற்றுங்க. இதை போடுங்க.
சரி, இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து
இந்தாங்க. ம் ம் சோம்பு,
ஃபஸ்ட்டு வந்து சோம்பு போடுங்க. போட்டுட்டு கையோடு வந்து நம்ம வந்து பிரிஞ்சி இலை போடுறோம்.
பிரிஞ்சி இலையும், ம்
பிரிஞ்சி இலை போட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டதுமே நம்ம வெங்காயம் போட்டுடணும்.
பட்டை, லவங்கம், ஏலக்காய்.
இப்போ
ம் மடிக்க மடிக்க நகர்ந்தது நகருது. ம் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், சரியா? நீங்கள் வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ட் மட்டும் பண்ணுங்க, எண்ணெய் கிட்ட வர வேண்டாம்.
இது வந்து நல்லா பக்கோடா நிறத்துக்கு வரணும். இது அது வரைக்கும் நம்ம
ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் மாதிரி வரணுங்கிறாரு.
ஸ்ப்ரிங் ஆனியன் வேறு, பக்கோடா பதம்ன்றது வேறு.
ஸ்ப்ரிங் ஆனியன் ம்
நல்லா ரோஸ்ட் ஆகணும், கோல்டன் ப்ரௌனாக வரணும்.
ம், நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்.
அது நீங்கள் நீங்கள் பண்ணுங்க, நகருங்க கொஞ்சம்.
இதில் வெடிக்குது, நீங்கள் வாங்க.
நான் இதெல்லாம் கொஞ்சம் வந்து ரிலீஸ் பண்ணி தரேன். அப்புறம் நீங்கள் தான் பண்ணணும் எல்லாம். இது எவ்வளோ குவான்டிட்டின்னா ரெண்டு ஆழாக்கு இரநூறு கிராமு ப்ளஸ் ஒரு முந்நூறு முந்நூறு கிராம் வந்து கறி.
இன்னைக்கு யார் சாப்பிட வரீங்க?
வாங்க ஏங்க நம்ம வீட்டுக்கு வாங்க,
ம். ம் ம்
ஒரு ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி சாப்பிடலாம் வாங்க.
பக்கத்து வீட்டில் கேட்டிருக்குமா?
ஊருக்கே கேட்டிருக்கும்.
நல்லதா போச்சு. சீக்கிரம் வருவாங்க யாராவது ஒருத்தவங்க சாப்பிடுவாங்கப்பா. நான் தயிர் சாதம் சாப்பிட போறேன். இரு இரு, என்ன கொட்டுறது கோகுல் இந்த பக்கம் வச்சு.
கொத்தமல்லி போட்டு ஒரு டென் செகண்ட்ஸ்
கொத்தமல்லி போட்டு ஒரு டென் செகண்ட்ஸ் புதினா போடணும்.
உடனே வந்து
அதான் அந்த ஒரு இலை மிக்ஸ் பண்ணாத போட்டுறது.
புதினா போட்டு
ம்
டென் செகண்ட்ஸ் கையோட வந்து
ம் கையோட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுடணும்.
கூடவே நம்ம பச்சை மிளகாய்.
பச்சை மிளகா.
இப்போ வந்து
அப்படியா? இப்போ
ஒரு டீ ஒரு டீஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். ஒரு முக்கால் டீஸ்பூனுக்கு வந்து தனி மிளகாய்
கட்டப்பா அப்படி
போட்டுட்டு இப்போ கையோட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு தயிர் இதை போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அப்படியே தக்காளி போடணுமா?
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ தக்காளி போட்டோம்.
ம் ம்
தக்காளி போட்டு ஃப்ளேம் ஹையில் வச்சுக்கோங்க.
அதாவது இந்த வெங்காயம் வந்து ஃப்ரை ஆகிற வரைக்கும் அது வந்து ஹையில் இருந்துச்சு. ஃப்ரை ஆன பிறகு சிம் பண்ணிட்டு கொத்தமல்லி, பச்சை மிளகா, புதினா, தக்காளி, அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாம் போட்டு அலாங் வித் that தயிர் சேர்த்துருக்காரு.
பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு நிமிஷம்தான் ஹையில் வைக்கணும் ஃப்ளேம். இவ்வளோதாங்க மசாலா,
என்னடா கை வலிக்குது?
இவ்வளோதாங்க மசாலா சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஹையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம இந்த ரெண்டு அழாக்குக்கு தேவையான தண்ணியை நாம ஊற்ற போகிறோம்.
எவ்வளோ தண்ணி ஊற்றணும்?
சரிங்களா?
மூணு டம்ளர்.
அதுக்கு முன்னாடி சொல்கிறேன்,
அரிசி வந்து ஊற வச்சாச்சுங்களா?
அரிசி எல்லாம் ஊறி இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போது இது ஒரு நிமிஷம் வந்து ஒரு ஹையில் இருக்கட்டும், நம்ம நெக்ஸ்ட்டு பார்ப்போம்.
ம்.
இப்போ வந்து லிட்டு போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படியே விட்டுடும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து சிக்கன் போட போகிறோம்.
அடுப்பு சிம் பண்ணியாச்சு.
ஆமாம், இருக்கும்
இப்போ வந்து சிக்கன் போடுறோம்.
மேரினேட்டட் சிக்கனு
புடிங்க புடிங்க.
நான் பிடிக்கிறேன். ம் இது நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்க.
ம்.
ஃப்ளேம் வந்து சிம்லேயே இருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அந்த மசாலா வந்து இதில் ஆட் ஆகும். இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு வரேன். இப்போ
என்ன இவ்வளோ வெயிட்டா இருக்கு?
ஏண்டி இரநூறு கிராம் இரநூறு கிராம் அரிசி பண்ணுறதுக்கே இவ்வளோ சொல்றியே, ரெண்டாயிரம் கிலோ எல்லாம் பண்ணுறவங்க என்ன சொல்லுவாங்க அப்புறம்? மாதம்பட்டி மாதம்பட்டி ரங்கராஜனு, இரு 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 மாதம்பட்டி ரங்கராஜனு, ஜபர்பாய், இவங்க வீடியோ எல்லாம் பார்த்துருக்கியா நீ?
எ- எ- எனக்கெல்லாம் இ- இ-
அவங்கெல்லாம் அந்த எவ்வளோ பெரிய ஸ்பேடு வச்சு அவங்க கலக்கிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா?
ஐயோ, கை வலிக்குது எனக்கு.
சரி, என்ன
ஊத்து சீக்கிரம்.
என்னத்தான் ஊற்று சீக்கிரம்
ம். ஏன்னா வெயிட்டா இருக்கு. கி-
நல்லா போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ளேம் ஹையில் வச்சுக்கோங்க.
இரு.
இப்போ வந்து இது ஒரு டம்ளர் தண்ணி.
ஏய், தலை மேல கொட்டுற.
பரவாயில்ல, எங்கள் கிச்சன் இப்படி தான் இருக்கும். டமால் டிமில் கிச்சன். நாங்கள் சாதாரணமாக தயிர் சாதம் சாப்பிட்டாலே சண்டை வரும்.
ம். பிரியாணிக்கெல்லாம் நான் சண்டைக்கு வரமாட்டேன், நீயே சாப்பிடு.
டமால் டிமில் சவுண்ட் வரும்.
ம். ம்.
நான் இது ரெண்டு
ஏன் வழி வழி ஊத்துற? நான் ஊத்துனா மட்டும் சொல்ற.
அப்படிதாண்டி நாங்கள் அப்படித்தான் பண்ணுவோம்.
சரி, ரெண்டு ரெண்டு வ- போதுமா?
ஆ போதும் போதும்.
ஏய், ரெண்டு அளவுக்கு அரிசிக்கு ரெண்டு டம்ளர் த- தண்ணின்னா எப்படி?
இப்போ இதுல என்னன்னா, உனக்காக இது சும்மா இந்த இந்த தண்ணி இப்போ நான் காட்டுறேன்.
ம்.
ஏன்னா இதை நான் குடிக்க போறேன். ஊத்துவேன்னு நினைச்சேலா? இப்போ இதுக்கு ஏன் வந்து ரெண்டு டம்ளர் போறோம்னு சொன்னேன்னா, இப்போ சிக்கன்ல இருந்து தண்ணி விடும்.
ம்.
வெங்காயத்துலேருந்து தண்ணி விடும்.
ஓ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. Okay okay.
Okay, அப்புறம் தக்காளிலேருந்து தண்ணி விடும், பச்சை மிளகாலேருந்து காரம் விடும்.
பச்சை மிளகாயிலேருந்து தண்ணி விடுமா?
இதெல்லாம் வந்து இதில் ஜாயின் ஆகும். இப்போ வந்து இது சூடாகும். இது கொதிக்கும் பொழுது அரிசி போட்டுடணும். இப்போ நான்
காய் வலிங்குதுடா.
இப்போ வந்து நான்
இது
அரிசி கழுவி வைக்கிறேன் நான் ரெடியா. ஓகேவா? இது கொதிக்கிற வரைக்கும் இதை பாஸ் பண்ணி பாஸ்.
ம்
ஓகே, இப்போ பாருங்க,
ம் தண்ணி கொதிச்சு
நல்லா கொதிக்குதா? இந்த மாதிரி ஃபுல்லாக வடிகட்டிக்கோங்க. அப்படியே இதை போட்டு நடுவில் போட்டு, ஓகேங்களா, இவரை மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு உடனே மூடிட்டு விசிலில் போட்டுருங்க.
இது இது நல்லா அது முழுகிற மாதிரி செஞ்சுட்டா போருமா? ம் ஆமா.
இந்த விசில் என்ன அப்படின்னா
எத்தனை விசில் போப்பீங்க?
ஒரு ஹை, ரெண்டு லோ. ஓகே, இப்போ வந்து நம்ம அதுக்கு முன்னாடி இப்போ வந்து உப்பு புளிப்பு காரம் செக் பண்ணுவோம்.
உப்பு உப்பு காரம் செக் பண்ணலாமா? இந்தாங்க.
இது கொஞ்சம் சிம்ல வச்சுக்கிறேன் அது வரைக்கும்.
ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
ஓகே, இது ஏன் நான் வந்து சிக்கன் போட்டதுமே நான் வந்து ரைஸ் போட்டுட்டேன் அப்படின்னா, இந்த சிக்கன் வந்து வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த சிக்கன் வந்து அது மேரினேஷன்லேயே பாதி வெந்துடும். அது நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். எங்க எனக்கு ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் உப்பு கம்மியாக இருக்குதுங்க. காரம் செவன், புளிப்பு எக்ஸலண்ட். சால்ட் வந்து நம்ம கொஞ்சம் தான் போட்டிருக்கோம் பாருங்க. இங்கே வந்து நம்ம ஒரு கால் அரை கால் ஸ்பூன் வந்து நம்ம சால்ட் போட்டிருக்கோம் இப்போ.
உப்பு கம்மியா செஞ்சு சாப்பிடுவோம் கொஞ்சம்.
ஆமாம், இது வந்து எனக்காக போடலைங்க, அந்த சிக்கனுக்காகவும் அரிசிக்காகவும் போட்டிருக்கேன். நீங்கள் எனக்காக போட்டிருக்கீங்கன்னு வச்சுங்களா, தப்பாக நினச்சிக்கிட்டீங்க நீங்கள்.
அப்பா
அவா கோச்சுப்பா
எவன் எவாலும் கோச்சுக்க மாட்டான். ம்
வேற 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 லெவல். இப்போ இந்த இடத்துல வந்து நான் ஒரு ரெண்டு சொட்டு
பிரியாணி எசன்ஸ் போடுறாரு.
பிரியாணி எசன்ஸ் நான் போடுறேன்.
அது வெண்ணிலா எசன்ஸ்
இல்லை இல்லை, பிரியாணி எசன்ஸுன்னே வந்து மார்க்கெட்டில் விற்கிறாங்க.
அதுல அப்படி என்னதான் இருக்கும் பிரியாணி எசன்ஸ்ல?
அதான் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, சீக்ரெட். ஆனால் இதை செய்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு விருந்தாளி வராங்கன்னுட்டு அக்கம் பக்கத்தில் இருக்க ஆளுக்கெல்லாம் தெரிஞ்சிடும். ரைட், இப்போது ஃப்ளேம் ஹையில் வச்சு விசில் போட்டு ஒரு ஹை ரெண்டு லோ விசில் கொடுத்தா சூப்பராக பிரியாணி ரெடி.
ரெடியான பிறகு கண்டினியூ பண்ணுவோம். கடைசியில இவர் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து சொல்லுவார் எப்படி இருக்குன்ட்டு. இன்னைக்கு யாராவது சாப்பிட வரீங்கன்னா கூட வாங்க. விசில் கொடுத்து விசில் அடங்கிருச்சு. ஸோ நாம் இப்போ வந்து என்னடா இது
அன்பாக்சிங் பண்ணக்கூடிய டைம் வந்துடுச்சு.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ம்
தண்ணி இருக்கும், வெளியில் எடுக்கணும். அப்படியே டக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டு அப்படி இங்கே வைங்க.
ம் ம்
அது மசாலா எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ம்
நல்லா இருக்குதா? இப்போ நம்ம எப்பவும் போல் இந்த சாப்ஸ்டிக்கில் ஜஸ்ட்டு அப்படி வச்சு அப்படி ஒரு ஒர்க் பண்ணி, ஓகே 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 ஓகே. பாருங்கள் சிக்கன் எப்படி வந்துருக்குது.
ஆ உடஞ்சி வருது அப்படியே.
ஆக்சுவலாக உங்கள்கிட்ட ஒரே ஒரு உண்மையை சொல்கிறேங்க.
ம்
நான் வந்து ஒரு ஹை ரெண்டு லோ விசில் கொடுக்கல, ஒரு ஹை ஒரு லோ விசில் தான் கொடுத்தேன். அதுக்கே பாருங்கள் சிக்கன் வந்து பஞ்சு பஞ்சாக போயிட்டுது. சரிங்களா? இப்போது நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்
ம் இந்தா.
எப்படி வந்ததுன்னுட்டு.
ம்
அதுக்கப்புறம்
இவர் தான் சாப்பிட போறாரு. எனக்கு தயிர் சாதம் ரெடியா இருக்கு.
நீங்களே சொல்லுங்கள், நான் இந்த ஸ்பூனில் சாப்பிட்டு சொல்லட்டா இந்த ஸ்பூனில் சாப்பிட்டு சொல்லட்டா?
ரொம்ப பேராசை உனக்கு வாயே சின்னது, சின்ன ஸ்பூன் எடுத்துக்கோ போ.
பரவாயில்ல, நான் நாலு தடவை சாப்பிட்டாலும் அவங்க வேடிக்கை பார்ப்பாங்க. எனக்கு கப்பு கொடு போடா ராஸ்கல், காலையிலேருந்து சண்டை போட்டுட்டே இருக்கேன் என்கிட்ட.
ம் ம்.
பாருங்கள், அடி பிடிக்கல, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? Super super super, நன்றி. பாருங்கள், இப்படி போடுங்க. போட்டுட்டு ஒரே ஒரு பீஸு சிக்கன் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஒசூரில் நீங்கள் இருந்தீங்க, திருப்பதி நகர் பக்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா
வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு போங்க தயவு செஞ்சு.
எனக்கு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் பிரியாணி பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கால் பண்ணி சொல்லிடுறேன்.
ம்
வந்து உட்காருங்க, நம்ம ஜாலியாக ஏதாச்சும் சமைச்சு சாப்பிடலாம். நீங்கள் வெஜ்ஜுன்னா வெஜ்ஜு சமைச்சு தரேன், நான்வெஜ்ஜுன்னா நான்வெஜ் சமைச்சு தரேன். வெஜ்ஜுன்னா இவளும் சேர்ந்து சாப்பிடுவா, அவளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா?
ம்
வெஜ்ஜும் செய்யலாம், நான்வெஜ்ஜும் செய்யலாம். நான் வெஜ்ஜு கபாப் பண்ணுவேங்க.
இது ஒரு சீக்ரெட்டு. நான் அது கூட நான் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். சூப்பராக இருக்கும். அதாவது நம்மளுடைய சேப்பக்கிழங்கு இருக்குது பாருங்கள், அதில் நான் கபாப் பண்ணுவேன். ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அது டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் எனக்கு சொல்லியிருக்கா. அதுவும் நாங்கள் வீடியோ போடுறோம். ஃபஸ்ட் இதை சாப்பிடலாமா? வாங்க.
ம் இப்போதான் வாயில போடணும். வாய் மேலேயே போடுறேன், சூடாக இருக்கும்.
பா, ஆக்சுவலாக இந்த வெங்காயம் வந்து ரோஸ்ட் ஆனது, வெறும் வெங்காயம் அப்படி தொங்கிட்டு இருந்தது.
ம் ம்
சாப்பிட்டு பார்த்தேன்,
ம்
செம்ம டேஸ்ட். யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. Thank you for the mobile Mughals. Mughals தான் வந்து பிரியாணியை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. வாங்க, நீங்களும் வாங்க, நம்ம சாப்பிடுவோம். சண்டைக்கு அப்புறம் கிடைக்கிற பிரியாணி இருக்கே, அது ஒரு அலாதிங்க.
ம்
செம்மையாக செஞ்சுருக்கிறா. அது வந்து சண்டைக்கு அப்புறம் சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். அது எப்படி சொல்லணும்னா, புயல் மழை வெள்ளத்துக்கு அப்புறமா நான் ஹெலிகாப்டர்லேருந்து போடுற சாப்பாடு பொட்டலம் கிடைச்சி சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட கேளுங்க அதனுடைய ருசி எப்படி இருக்கும்னுட்டு.
செம செஞ்சு
அவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய தனிச்சுவை. எங்கேயோ மேட்டில் உட்காந்துட்டு பதினஞ்சாவது முப்பதாவது ஃப்ளோரில் டிவியில் பார்க்குறவங்களுக்கு இந்த சுவை தெரியாது. Thank you thank you for வாட்சிங்
அவங்க வீட்டில் சமைச்சாங்கன்னா அவங்களுக்கும் சுவையாக இருக்கும்.
thank you for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாமல் பார்க்காதீங்க, சரிங்களா? அதுதான் நாம் வந்து அந்த சேனலுக்கு கொடுக்குற ஒரு மதிப்பு மரியாதை. Thank you. நீங்களும் இதை மாதிரி செய்து சாப்பிட்டு எப்படி அவுட்புட் வந்ததுன்னு சொல்லுங்கள். வேற ஒரு புது வீடியோவில் அவங்க சீக்கிரமாக வந்து உங்களை சந்திப்பாங்க. நன்றி.